ஒரு ரெண்டு நாட்டு ராஜாக்கள். ஒரு நாட்டு ராஜா ரொம்ப வயதில் பெரியவர், வீரத்திலையும் பெரியவர். இன்னொரு நாட்டுக்கு ஒரு இளவரசன் தான் ஆட்சிக்கு வந்திருக்கிறான். இப்போ இவங்களுடைய மந்திரி தளபதிலாம் சொல்கிறாங்க, அந்த நாட்டுக்கு ஒரு இளைஞன் தான் வந்திருக்கிறான், இப்போ நம்ம படையெடுத்தோம்னா அவனை ஜெயிச்சிடலாம் அப்படின்னு. உடனே படையெடுத்து போகிறாங்க, ஜெயிச்சிட்டாங்க. அந்த இளைஞன் ரொம்ப வேகமாகவும் ரொம்ப ஆக்ரோஷமாகவும் இருந்ததுனால கவனம் இல்லாமல் தோத்துட்டான். இப்போ அந்த அரசர் சொல்கிறார், ஜெயிச்ச நாட்டு அரசர் சொல்கிறார், தம்பி உனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தர்றேன், ஏன்னா நீ இளைஞனாக இருக்கிற, அதனால உன் உயிருக்கு நான் ஒரு வாய்ப்பு தர்றேன். இந்த ஒரு கிண்ணத்தில் கிண்ணம் முழுக்க எண்ணெய் தர்றேன், இந்த எண்ணெயை எடுத்துக்கிட்டு அந்த குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள ஒரு சொட்டு எண்ணெய் கூட கொட்டாம நீ கடந்து போயிட்டேன்னா உனக்கு உன் உயிரும் இலவசம், இந்த நாடும் திருப்பி தரப்படும். இதுதான் இந்த போட்டியுடைய ஒரு இதுன்னு சொல்லிட்டார். சரின்னு அந்த பையன் கையில் எண்ணெய் கிண்ணத்தை கொடுத்துட்டாங்க. அவன் ரெண்டு கையிலையும் அதை பிடிச்சிக்கிட்டு வேகமாகவும் அதே நேரத்தில் கவனமாகவும் அந்த கரெக்டான நேரத்துக்குள்ளே போகணும்னு விறுவிறுன்னு போயிட்டு இருக்கிறான். பக்கத்தில் ரெண்டு வீரர்கள் கையில் வாளோட போகிறாங்க. ஒரு சொட்டு எண்ணெய் கொட்டினாலும் அவன் கழுத்தை சீவுறதுக்காக எதிரி நாட்டு வீரர்கள் பக்கத்திலேயே நடந்து போகிறாங்க. ரொம்ப கவனமாக போய்கிட்டே இருக்கிறான். இந்த பக்கம் இவனுடைய நாட்டு மக்கள்லாம் இருக்கிறாங்க. இளவரசே உங்களால் முடியும், கவனமாக போங்க, கவனமாக போங்க, நீங்கள் கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க, நம்ம நாடு நம்மளுக்கு கிடைச்சிரும் இந்த பக்கத்தில் இருக்கிறவங்களாம் கத்துறாங்க. இந்த பக்கம் எதிரி நாட்டு மக்கள்லாம் கத்துறாங்க, அதெல்லாம் உன்னால் கொண்டு போக முடியாது, நீயே ஒரு அவசரக்காரன், கண்டிப்பாக இதை கொட்டிடுவ, நீ இன்னைக்கு செத்து போயிடுவ, இந்த நாடும் எங்களுக்கு தான் சொந்தம்னு இந்த சைடு உள்ளவங்களாம் கத்துறாங்க. இவன் பாட்டுக்கு போய் ரொம்ப சரியான நேரத்துக்குள்ள அந்த தூரத்தை கடந்து ஒரு சொட்டு எண்ணெய் இல்லாமல் கொட்டாமல் நின்றுட்டான். இப்போ அந்த அரசர் கூப்பிட்டு, வெரி குட், நான் சொன்னபடி வாக்கை காப்பாற்றிடுறேன், உனக்கு உன் உயிரையும் நான் விட்டுறேன், நீ இந்த நாடு உனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு, உன்னுடைய மக்களில் நிறைய பேர் உன்னை பாராட்டினாங்க, அந்த பக்கம் இருக்கிற கொஞ்சம் பேர் உன்னை ரொம்ப திட்டுனாங்க, இப்போ உனக்கு ஒரு வாய்ப்பு தர்றேன், உன்னை பாராட்டினவங்களுக்கெல்லாம் நீ பரிசு கொடுக்கலாம், உன்னைய திட்டுனவங்களுக்கெல்லாம் நீ தண்டனை கொடுக்கலாம், வா இந்த மேடையில் நின்று அவங்களுக்கு பாராட்டும் தண்டனையும் கொடு அப்படின்னு. அவன் இப்படியே பார்த்துட்டு சொன்னான், என்னைய பாராட்டினாங்களா? ஆமாம், நிறைய பேர் பாராட்டினாங்க. என்னை திட்டினாங்களா? நிறைய பேர் உன்னைய திட்டினாங்க. சாரி சார், நான் கவனிக்கலை, என் கையில் இருக்கிற எண்ணெய் ஒரு துளி கூட கொட்டிவிடா கூடாது என்பதில் கவனமாக இருந்ததால் என்னை பாராட்டியவர்களையும் நான் கவனிக்கவில்லை, என்னை இகழ்ந்தவர்களையும் நான் கவனிக்கவில்லை. என் இனியவர்களே, நம்ம லட்சியத்தின் மேல் நாம் முழுமையான கவனத்தோடு இருந்தால் நம்மை பாராட்டுகிறவர்களை பார்த்து நாம் மயங்கவும் வேண்டாம், நம்மை குறை சொல்பவர்களை பார்த்து நாம் தயங்கவும் வேண்டாம் என்பதற்கு இந்த கதை மிகப்பெரிய அடையாளமாக இருக்கிறது. இப்போ அந்த மனசை கவனமாக வச்சுக்கிட்டோம்னா எவ்வளோ பெரிய விஷயத்தையும் தாண்டி போகலாம். சுற்றி இருக்கிறவங்க ஆயிரம் குறை சொல்லுவாங்க, அதை கவனிக்காமல் போய்கிட்டே இருப்பதற்கு இது ஒரு அழகான வாய்ப்பு. இப்போ நம்ம ஊரில் சூப்பர் ஸ்டார் அப்படின்னா யாரு?
ரஜினிகாந்த் தான். அவர் தமிழ் சினிமாவுக்கு நடிக்க வந்த புதுசுல எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க, இவர் என்னங்க ஆள் கருப்பா இருக்கிறாரு, தமிழ் தப்பு தப்பா உச்சரிக்கிறாரு, பரட்டு தலையோட இருக்கிறாரு, இவரெல்லாம் ஜெயிக்கவே மாட்டார், இவர் தமிழ்நாட்டுக்கு செட் ஆகவே மாட்டார்னு அவ்வளோ குறை சொல்லியிருக்கிறாங்க. எதெல்லாம் தனக்கு எதிராக குறை என்று ஏவப்பட்டதோ அதையே தன்னுடைய ஸ்டைலாக மாற்றி தமிழ்நாட்டுக்கே சூப்பர் ஸ்டாரா அந்த மனிதர் மாறினார். எது குறைன்னு சொல்றாங்களோ அதையே அவர் நிறையாக்கிட்டார். நடிகை பானுமதின்னு ஒருத்தங்க இருந்தாங்க, போன ஜென்ரேஷன்காரங்களுக்கெல்லாம் தெரியும், உங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அவர் மகிழ்ச்சி ஆமாம்மா அப்படிங்கிறார். அந்த அம்மா நடிக்க வந்தப்பையும் சொல்லியிருக்காங்க, இந்த அம்மா என்ன ஒரு நளினமே இல்லாமல் ஆம்பளை மாதிரி இருக்கிறாங்க, இவங்க குரலும் பார்த்தீங்கன்னா ஆம்பளை குரல் மாதிரி இருக்குன்னு அவ்வளோ விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் எது தனக்கு எதிராக சொல்லப்பட்டதோ அதையே தனக்கு நிறையாக மாற்றி பானுமதி தாங்க அப்படியே ஆண்களுக்கு சமமா கம்பீரமா நடிப்பாங்க, கம்பீரமா பாடுவாங்க என்று ஒரு தனித்துவமான நடிகை என்று தமிழ் சினிமாவில் அவர் முத்திரை பதித்தார். அந்த காலத்திலேயே பெண் இயக்குனராக அவங்க ஒரு மிகப்பெரிய அவதாரமும் எடுத்தார்கள் என்றால், இந்த உலகம் உங்கள் மனதின் மேல் குறைகளை தூக்கி எறிந்தாலும் அதை நிறைவாக மாற்றிக்கொள்ள உங்கள் மனதுக்கு தெரிந்தால் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், எல்லாவற்றையும் தாண்டி ஜெயிக்க முடியும் என்பதுதான் நம்ம மனசின் ஆற்றல். அந்த மன உறுதி இருந்தால் எல்லாத்தையும் தாண்டி அடிச்சு போயிட்டே இருக்கலாம். நமக்கு ரொம்ப பிடித்தமான அமெரிக்க அதிபர்கள்ல ஒருத்தர் ஆபிரகாம் லிங்கன் இல்லையா? ஆபிரகாம் லிங்கன் அந்த அடிமை இனத்திலிருந்து, அந்த கருப்பு இனத்திலிருந்து வந்து முதன் முறையாக அந்த அமெரிக்காவுக்கு அதிபராகி ஒரு மாதிரி பெருங்கொண்ட கூட்டத்தில் பேசிக்கிட்டு இருக்கிறார். இந்த அமெரிக்க தேசத்தை இன்னும் எப்படியெல்லாம் முன்னேற்ற முடியும் அப்படின்னு பேசிட்டு, இதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கேளுங்க அப்படிங்கிறார். அந்த கூட்டத்தில் இருக்கிற ஒரு பெரிய பணக்காரர் சொன்னார், மிஸ்டர் லிங்கன், லிங்கனுடைய அப்பா செருப்பு தைக்கிற தொழிலாளி, நம்ம எல்லாருக்கும் தெரியும், அவருடைய மகன் தான் ஆபிரகாம் லிங்கன். மிஸ்டர் லிங்கன், நான் காலில் போட்டிருக்கிறது உங்க அப்பா தச்சு கொடுத்த செருப்பு, இப்போ அதை லைட்டாக பிஞ்சிருச்சு, என்ன செய்யலாம்? சந்தேகம் கேட்குற இடத்த பாருங்க. இப்போ நம்மளா இருந்தால் ஐயோ நம்ம ஒரு அதிபராக நிற்கிறோம், நம்மளை பார்த்து இப்படி அவமானப்படுத்திட்டானேன்னு பதறுவோம்ல. அவர் மனசு கொஞ்சம் கூட பதறலை. ரொம்ப நன்றிங்க, எங்கள் அப்பா தச்சு கொடுத்த செருப்பு அது, எங்கள் அப்பா இறந்து பல ஆண்டுகள் ஆன பின்னாலும் அந்த செருப்பு இவ்வளவு நாள் உழைத்திருக்கிறது என்றால் ஒரு செருப்பு தொழிலாளியின் மகனாக இருப்பதில் நான் பெருமைப்படுகிறேன். நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க, அந்த செருப்பு இன்னும் நல்லா பிஞ்ச உடனே என்கிட்ட கொண்டு வந்து கொடுங்க, நானே தைத்து தருகிறேன். ஏனென்றால் எனக்கு செருப்பு தைக்கவும் தெரியும், ஒரு தேசத்தை ஆளவும் தெரியும் என்று சொன்னார். அந்த மனசு பக்குவமாக இருந்தால் உங்க மேல வீசப்படுகிற அம்புகளை கூட பூக்களாக மாற்றிக்கொள்ள அது நமக்கு வழிகாட்டும். நம்ம ஊர், நம்ம காந்தி தாத்தா சுதந்திரத்துக்காக போராடும் போது பிரிட்டிஷ் நிருபர் அவரை பார்த்து கேட்டிருக்காரு, மிஸ்டர் காந்தி, நீங்க ஒரு நாட்டுக்காக ஒரு நாட்டின் பிரதிநிதியா வந்து நிக்கிறீங்க. நீங்க எதிர்த்து நிற்கிற நாடு எவ்வளோ பெரிய நாடு தெரியுமா? எவ்வளோ பெரிய பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம். இதை எதிர்த்து இப்படி பாவமா இருக்கிறீங்க, பார்க்கவே சோப்பலாங்கி மாதிரி இருக்கிறீங்க, பலவீனமா இருக்கிறீங்க. உங்க நாட்டு மக்களுக்கு வேற பலமான ஆளே கிடைக்கலையா? உங்களை போய் சண்டை போடுறதுக்கு அனுப்பி வச்சிருக்கிறாங்க, எங்களை எதிர்க்கிறதுக்கு உங்களை போய் அனுப்பி வச்சிருக்காங்கன்னு சிரிச்சிருக்கிறார் காந்தி. நம்மள இருந்தா என்ன செஞ்சிருப்போம்? என்னைய பார்த்தாடா இப்படி சொன்னேன்னு டென்ஷன் ஆயிருப்போம். மகாத்மா காந்தி கொஞ்சம் கூட பதட்டப்படவே இல்லை, சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்கிறார், உங்களையெல்லாம் ஜெயிக்கிறதுக்கு நானே போதும்னு எங்க ஆளுக நினைச்சிட்டாங்க. எப்படி ஒரு சிந்தனை பாருங்க. இந்த சிந்தனை எப்போ வரும்? மனசு அமைதியாக பக்குவமாக தெளிந்து நிற்கும் போது எதை எடுத்து எறிந்தாலும் அது தாங்கி கொண்டு ரொம்ப பக்குவமான நகைச்சுவையான பதிலை சொல்வதற்கு வாய்ப்பாக அந்த மனசு இருக்கும். இது எல்லா இடத்துலையும் நம்ம பயன்படுத்தலாம். குடும்ப வாழ்க்கையிலிருந்து, ஒரு குருகுல வாழ்க்கையிலிருந்து எல்லா விதத்திலும் நம்ம இதை நம்ம பயன்படுத்தணும்னா நம்ம வாழ்க்கை அவ்வளவு அழகா இருக்கும். ஒரு நாடோடி கதை ஒன்று படித்தேன், பழைய ஒரு நாடோடி கதை, நாட்டுப்புற கதை. அதுல ஒரு கணவன் மனைவி இருக்கிறாங்க. புதிதாக திருமணமானவங்க. அந்த கணவன் வந்து ஒரு பயங்கரமான முட்டாள். யார் என்ன சொன்னாலும் அப்படியே நம்பிடுவார், யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே கேட்பார். அப்படிப்பட்ட ஒரு ஆள். இருக்கிற பணத்தையெல்லாம் அவர் ஏற்கனவே இழந்திருப்பார்ல, இப்படிப்பட்ட மனுஷன்ட்ட என்ன செல்வம் இருக்கும்? ஒண்ணுமே இல்லை. இந்த மனைவி பார்த்தா வீட்டில் ஒரே ஒரு மாடு இருந்தது. கணவனை கூப்பிட்டு சொன்னா, என்னங்க இந்த மாடை ஒரு நல்ல விலைக்கு வித்துட்டு வாங்க, இந்த மாடை வித்துட்டு நீங்கள் கொண்டு வர்ற காசை வச்சு நான் ஏதாவது ஒரு சின்ன தொழில் வீட்டு பக்கத்திலேயே தொடங்கி நம்ம பிழைக்கிறதுக்கு ஒரு வழி செய்கிறேன். அவ புத்திசாலி மனைவி. சரிம்மா கண்டிப்பாக செய்கிறேன், கவனமாக கேளுங்க, நல்ல விலைக்கு வித்துட்டு வரணும் என்ன அப்படின்னு அந்த மாடை கொடுத்து வாசல் அனுப்பி வைக்கிறான். பக்கத்தில் ஒரு பெட்டி கடைக்காரர் இருக்கார், இவங்க வீட்டுக்கு அடுத்தவர். அந்த ஆளுக்கு தான் நம்மால் நமச்சிவாயத்தை பற்றி தெரியுமே, இவன் ஒரு அடி முட்டாள், யார் என்ன சொன்னாலும் நம்புவான். இந்த அம்மா பாவம் மாடை போய் இவங்கிட்ட கொடுத்து விற்க சொல்லுதே, இவனை நல்லா ஏமாத்திட்டோம்னா இவங்க வீடை கூட நம்மளால ஏமாத்தி எழுதி வாங்கிட முடியும்ட்டு அவன் பின்னாடியே போறார். இவன் மாடை கொண்டுகிட்டே போறான், மாடு அங்கிட்டு இங்கிட்டு குதிக்குது, இவன் கஷ்டப்பட்டு இழுத்துட்டு வர்றான். எதுக்க ஒரு ஆள் வர்றார், அவர் ஒரு ஆடு கொண்டு வர்றார். அவர் இவனை பார்த்து, ஆகா நம்மால் நமச்சிவாயன், தம்பி இங்க வாப்பா, ஏன்பா இவ்வளவு பெரிய மாடை கஷ்டப்பட்டு இழுத்துட்டு போற, இந்த ஆடை இழுத்துட்டு போ, உனக்கு ரொம்ப ஈஸி. அப்பனா இந்த மாடை என்ன செய்ய, மாடை என்கிட்ட கொடுத்துரு. சரி மாடை கொடுத்துட்டு ஆடை வாங்கிட்டு போனான். ஆடை இழுத்துக்கிட்டே போறான், ஆடும் அங்கிட்டு இங்கிட்டு குதிக்குது. அந்த வழியா ஒருத்தர் சேவல் கொண்டு வர்றார். பார்த்தார், ஆகா நம்மால் நமச்சிவாய வர்றான், இவனை ஏமாத்திரலான்ட்டு. ஏன்டா ஆடை போய் அவனாவது இழுத்துட்டு போவானாடா, அது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா, இந்த சேவல்னா பக்குவமா கையில பிடிச்சிக்கலாம், இதை வச்சுக்கோ. அப்ப இந்த ஆடை என்ன செய்ய, என்கிட்ட கொடுத்துருடா, இந்தாங்க ஆடை வச்சுக்கோங்க. சேவலை வாங்கி கையில வச்சு பக்குவமா கொண்டு போறான். சேவலும் அந்த பக்கம் இந்த பக்கம் பறக்குது, ஓடி ஓடி பிடிச்சிக்கிட்டே இருக்கிறான். போகும்போது ஒரு டீ கடைக்காரர் பார்க்குறாரு, டேய் என்னடா பண்ற அப்படின்னு. இல்லை இந்த சேவல் அங்கிட்டு இங்கிட்டு பறக்குது, சந்தைக்கு எடுத்துட்டு போய்கிட்டு இருக்கேன். இங்க வாடா, சேவல்னா பறக்கத்தாண்டா செய்யும், இந்த முட்டையை எடுத்துட்டு போ, ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். ஆ கொடுங்க அப்படின்னு சொல்லி முட்டையை வாங்கிட்டு போயிட்டே இருக்கிறான். இன்னொரு கடைக்காரர் ஒரு டீ ஆற்றிக்கிட்டு இருந்தார். பார்த்தார், ஆகா முட்டையோடு போகிறான், நாட்டுக்கோழி முட்டை மாதிரி இருக்குது, 12 ரூபா, ஒரு டீ 5 ரூபா தான், இவனை ஏமாத்திரலங்க, வாடா முட்டையை எதுக்குடா எடுத்துகிட்டு போற? அதான் எனக்கே தெரில ஏன் முட்டையை எடுத்துகிட்டு போகிறேன், கொடு முட்டையை இங்கே வச்சுட்டு இந்த டீயை சாப்பிடு அப்படின்னு டீயை கொடுக்குறான். அவன் சந்தோஷமாக டீ குடிச்சிட்டு இருக்கிறான். இதையெல்லாம் பார்த்துக்கிட்டே பக்கத்து பெட்டி கடைக்காரர் பக்கத்து வீட்டில் இருந்தார்ல, அவர் வந்து உட்காந்து, ஏண்டா உனக்கு எதாவது அறிவு இருக்காடா, மாட்டை கொடுத்து ஆட்டை வாங்கினேன், ஆட்டை கொடுத்து சேவலை வாங்கினேன், சேவலை கொடுத்து முட்டையை வாங்கினேன், இப்போ முட்டையை கொடுத்துட்டு டீ வாங்கி குடிக்கிறியே, உன் மனைவிட்ட போய் என்ன சொல்வ? ஆமாம் நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, நீ இப்போ என்ன சொன்னாலும் உன் மனைவி உன்னைய திட்டி உன்னைய அடித்து துரத்தி விட போறா, உன் வாழ்க்கையே முடிய போகுது. இல்லை இல்லை அப்படிலாம் ஆகாது, என் மனைவி என்னை திட்டவே மாட்டா, கோவிக்க மாட்டா, விரட்ட மாட்டா. உனக்கு ரொம்ப ஆச்சரியம், இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிடணும். சரிடா ஒரு பெட்டு கட்டுவோம், உன் மனைவி ஒரு வார்த்தை உன்னைய திட்டிட்டாலும் உன் மேலே கோவப்பட்டுட்டாலும் உன் வீடை நீ எனக்கு எழுதி கொடுத்துடணும். அவள் உன்னைய ஒன்றுமே சொல்லலை அப்படின்னா என் கடையை உனக்கு எழுதி கொடுத்துட்றேன், சம்மதமா? சம்மதம் அப்படின்ட்டான். சுற்றி 10 பேர் நின்னாங்க, எழுதி உடனே ஒப்பந்தத்தை போட்டாங்க, எல்லாரும் போகிறாங்க. யார்? நம்மால் நமச்சிவாயன் வீட்டுக்கு. நேராக போனோடனே கதவை தட்டினோடனே மனைவி பார்க்குறா, மாடை விற்றுட்டு மனுஷன் பணம் கொண்டு வருவார், ஏதாவது தொழில் தொடங்கி வீட்டை நடத்தலாம்னு நினச்சா வெறுங்கையோட வந்து நிற்கிறாரு. என்னங்க என்னாச்சு அப்படின்னு. பக்கத்து வீட்டுக்காரர் சொன்னாருமா, அவன் வீட்டுக்காரர் என்ன பண்ணான்னு தெரியுமா, மாடை கொடுத்தேல, அவன் மாடை கொடுத்து ஆடை வாங்கினான், ஆடை கொடுத்து சேவலை வாங்கினான், சேவலை கொடுத்து முட்டையை வாங்கினான், முட்டையை கொடுத்து ஒரு டீயை வாங்கி குடிச்சிட்டு வந்து நிற்கிறாம்மா, என்னன்னு பாரு உன் புருஷனுடைய புத்திசாலித்தனத்தை. ஏங்க இவங்க சொல்கிறது உண்மையா? ஆமாம்மா. டீ குடிச்சிங்களாங்க? ஆமாம். நல்லா குடிச்சிங்களா? முழு டீயவும் குடிச்சிங்களா? ஆமாம் நல்லா குடித்தேன், சூப்பராக போட்டிருந்தாரு, பூஸ்டெல்லாம் போட்டிருந்தாரு, வெரி குட், ரொம்ப சந்தோஷம். நீங்கள் சந்தோஷமாக டீ குடிச்சிங்களா? குடிச்சேன். அப்போ உள்ளே வாங்க. இப்போ கூட்டமே அதிர்ந்து போயிடுச்சு. இந்த பெட்டி கடைக்காரர் கேட்குறாரு, ஏம்மா உன் வீட்டுக்காரரை திட்டலையா? ஏன் திட்டணும், அவர் தான் டீ நல்லா சாப்பிட்டார்ல, எனக்கு அந்த விதத்தில் சந்தோஷம். ஏம்மா ஏதாவது சொல்லு. சுற்றி உள்ளவங்களாம் சொன்னாங்க, இந்த பார் அவள் திட்டலைன்னா உன் கடையை எழுதி தரேன்னு சொன்னேன், இனிமே குழப்பாத, மரியாதையை கடையை எழுதி கொடுத்துரு. கடையை எழுதி கொடுத்துட்டான். மறுநாள் அவனை கூப்பிட்டு கேட்குறான், நம்மால் நமச்சிவாயத்திட்ட, எப்பட்றா இவ்வளோ பெரிய முட்டாள்தனம் நீ பண்ணி என் மனைவி திட்ட மாட்டேன்னு அவ்வளோ உறுதியாக சொன்ன, அவ்வளோ உன்னைய திட்டலை எப்பட்றா? அவன் சிரிச்சுக்கிட்டே சொன்னான், இல்லையா, கல்யாணமான மொதல் நாள் என் மனைவி நானும் ஒரு விஷயம் பேசிக்கிட்டோம், நமக்குள்ள எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் எவ்வளவு கோபதாபம் வந்தாலும் அடுத்தவங்களுக்கு முன்னாடி அதை காட்டிக்கிறவே கூடாது அப்படின்னு நாங்கள் 2 பேரும் சத்தியம் பண்ணிக்கிட்டோம். அதனால தான் நான் உறுதியாக சொன்னேன், உங்கள் எல்லாருக்கும் முன்னாடி அவள் என்னை நிச்சயம் திட்டமாட்டான்னு சொன்னேன், அவளும் திட்டலை. வாழ்க்கை எப்படி இருக்கு பாருங்க. ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடிய மனசு அமைந்து விட்டால் எவ்வளவு மோசமான நிலைமையில் இருந்தாலும் கூட அந்த வாழ்க்கை மீட்டு எடுக்கப்படும் என்று இந்த நாட்டுப்புற கதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இன்னைக்கு நம்ம குடும்பத்துல பெரிய பிரச்சனைகள் வருவதற்கு அடிப்படை காரணமே குடும்ப பிரச்சனையை அடுத்தவங்ககிட்ட போய் சொல்றது, மூணாவது மனுஷன்ட்ட போய் நீதி தேடுறது, நாலாவது மனுஷன்ட்ட போய் நியாயம் கேட்கறது. தயவு செஞ்சு அதை பூரா ஒரு அழிரப்பரை வச்சு அழிச்சிட்டு எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் கணவன் மனைவி என்பவர்கள் தனித்துவமானவர்கள், அவங்க பிரச்சனை அடுத்தவர்களுக்கானது அல்ல என்று உங்க மனசுப்படி முடிவு செய்து விட்டீர்கள் என்றால் விவாகரத்து என்கின்ற மனமுறிவு என்கின்ற வார்த்தைக்கு இனிமேல் அர்த்தம் இல்லாமல் போய்விடும் என்பதை தயவு செய்து அடுத்த தலைமுறைக்கு கற்றுக் கொடுங்க. நம்ம அம்மா அப்பாவுக்கு 1000 பிரச்சனை இல்லையா? நம்ம தாத்தா பாட்டிக்கு எவ்வளோ பிரச்சனை இருந்தது, ஒரு நாள் வெளியில சொல்லியிருப்பாங்க? சொன்னதே இல்லை. இன்னைக்கு நம்ம வீட்டு பிள்ளைங்க சொல்லுது, இந்த ஆளு தோசை கறியிருச்சுன்னு திட்டுறான், அங்கனக்குள்ளே வச்சுக்கிட்டே. அவங்க சொல்றான் திட்டுறான்னா அந்த தோசை எடுத்து அவன் மூஞ்சிலே எரி. இது என்னங்க குடும்பம்? ஒருவர் ஒருவர் மனதை நாங்கள் புரிந்து கொண்டு விட்டோம் என்கின்ற அடிப்படைத்துவம் இருந்தால் இந்த வாழ்க்கையை நாம் மீட்டு கொண்டு வந்து விடலாம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நான் ஒரு கதை ஒன்று, ஒரு நடந்த ஒரு வாழ்க்கை வரலாறு நூல் ஒன்று படித்தேன். ஒரு 2 செய்தியோடு நான் நிறைவு செஞ்சேன். விக்டர் பிராங்க்லின் அப்படின்னு ஒருத்தர் 20ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு மனநல மருத்துவர். அவர் இந்த யூத முகாம் இருக்குல்லையா, ஹிட்லர் வச்சிருந்த அந்த சித்திரவதை முகாமுக்கெல்லாம் மாட்டி கஷ்டப்பட்டு தப்பிச்சு சித்திரவதையெல்லாம் தாண்டி வந்தவர். அந்த மனநல மருத்துவர் தன் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை எல்லாம் ஒரு புஸ்தகமாக போட்டிருக்காரு. அந்த புத்தகம் இன்னைக்கு தமிழ்லையும் வந்திருக்கு, வாழ்வின் அர்த்தம் அப்படிங்கிற பேர்ல வந்திருக்கு. அதுல அவர் ஒரு நடந்த சம்பவத்தை சொல்றார். இதை நீங்க உற்று கவனிங்க, வாழ்க்கை எவ்வளவு அழகானதுங்கிறதுக்கு இதுல ஒரு நல்ல செய்தி இருக்கு. அந்த மனநல மருத்துவர் ஒரு நாள் நைட்டு வீட்டில் தூங்கிட்டு இருக்கிறார். ஒரு 2 மணிக்கு ஒரு டெலிஃபோன் வருது. உடனே எடுத்து காதில் வைக்கிறார். பொதுவாக டாக்டர்களுக்கு நைட்டு ஃபோன் பண்ணுறவங்க நக்கல் பண்ணுறதுக்கு தான் பண்ணுவாங்க. விவேக் சார் மாதிரி, சார் நீங்கள் வெறும் தாசா இல்லை லாடு லபக்கு தாசான்னு ஒரு படத்தில் விவேக் கேட்பார்ல, அது மாதிரி ஏதாவது வம்பிழுக்கிறதுக்காக பேசுகிறாங்களோ, 2 மணிக்கு எதுக்கு நேரம், அது மனநல மருத்துவர்கிட்ட பேசுகிறாங்க அப்படின்னு நினச்சி எடுத்து ஹலோ அப்படிங்கிறார். அந்த பக்கத்தில் ஒரு பெண் பேசுகிறாங்க. சார் நான் வந்து இந்த ஒரு ஏரியாவை சொல்லி இங்கே இருக்கிறேன், எனக்கு வாழ்க்கையில் எல்லாமே வெறுத்து போச்சு சார், என் மேலே யாருமே அன்பாக இல்லை, யாருமே என்கிட்ட கருணை காட்ட மாட்டேங்கிறாங்க, எனக்கு வாழ்க்கையே பிடிக்கல சார், நான் தற்கொலை பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு பேப்பரில் தான் உங்கள் பேர் பார்த்தேன், சரி தற்கொலை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட பேசிட்டு தற்கொலை பண்ணிக்கலான்னு கால் பண்ணேன். உன்னை இவர் சொல்கிறார், அப்படிலாம் தற்கொலை பண்ணக்கூடாதுமா, வாழ்க்கை எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா, இது கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு, அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கிறார். அந்த அம்மா 1 மணி நேரம் ஒப்பாரி வைக்க, இவர் 1 மணி நேரம் அறிவுரை சொல்ல, ஒரு 4 மணிக்கு பேச்சு முடிஞ்சு அந்த அம்மா சொன்னுச்சு, சரி டாக்டர் நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறதுனால இனிமேல் நான் தற்கொலை பண்ணிக்க மாட்டேன், உங்களுக்கு ரொம்ப நன்றி அப்படின்ட்டு ஃபோனை வச்சிருச்சு. இந்த சம்பவத்தை இவர் மறந்துடுறாரு. ஒரு 4-5 மாதம் ஆச்சு. ஒரு மீட்டிங்க்கு அவர் பேச போயிட்டு இறங்கும் போது அந்த கூட்டத்திலிருந்து ஒரு பெண் வந்து, டாக்டர் வணக்கம். வணக்கம், யார் நீங்கள்? உங்களுக்கு என்னை தெரியலையா? ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 5-6 மாதத்துக்கு முன்னாடி நைட்டு 2 மணிக்கு நான் ஃபோன் பண்ணி தற்கொலை பண்ண போகிறேன்னு சொன்னேன்ல, அந்த பொண்ணு தான் நான். அப்படியாம்மா, எப்படி இருக்க? நல்லா இருக்கிறேன், வாழ்க்கையில் தற்கொலையே பண்ண மாட்டேன் டாக்டர். இவருக்கு சந்தோஷம். சரிம்மா, நான் உங்கள்கிட்ட 1 மணி நேரம் பேசினேன்ல, தற்கொலை பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு 12 பாயிண்ட் பேசினேன்ல. ஆமாம் டாக்டர். அந்த 12 பாயிண்ட்ல எந்த பாயிண்ட்டு உன்னை தற்கொலையிலிருந்து தடுத்து நிறுத்துச்சுன்னு சொல்லு, நான் அதை எல்லாருக்கும் சொல்லணும். ஒரு பாயிண்ட் கூட கிடையாது டாக்டர் அப்படின்னு இருக்கு.
அப்புறம் அரண்டார், என்னம்மா நீ இப்படி பொசுக்குன்னு சொல்லிட்ட, உன் தற்கொலையை நான் தானம்மா தடுத்துறேன். நீங்கள் தான் தடுத்தீங்க டாக்டர், பிற ஏம்மா ஒரு பாயிண்ட் கூட இல்லைன்னு சொல்கிறேன். உண்மையிலேயே சொல்கிறேன். பிற எப்படிம்மா உனக்கு அந்த எண்ணம் மாறுச்சு? இல்லை டாக்டர், நைட்டு 2 மணி, நான் யாருன்னே உங்களுக்கு தெரியாது, நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது. நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி என் பிரச்சனையை பூரா சொல்கிறேன், நீங்கள் அதை பூரா கேட்டீங்க பார்த்தீங்களா? இந்த ஃபோனை வச்சதுக்கு அப்புறம் தான் நினச்சேன், இந்த உலகத்தில் யாருன்னே தெரியாத ஒருவரின் பிரச்சனைகளை யாரோ ஒருவர் கேட்க முடியும் என்றால் இந்த வாழ்க்கை அர்த்தம் நிறைந்தது, இந்த வாழ்க்கையில தற்கொலை தேவையில்லாததுன்னு நினச்சேன். யாருன்னே தெரியாத எனக்காக எந்த நாளைக்கு வந்து நான் ஃபீஸ் கொடுப்பேன்னு உங்களுக்கு கிடையாது, நான் வந்து ஃபீஸாக கொடுக்க போகிறேன் கிடையாது. ஆனாலும் என் பேச்சை கேட்டீங்க பாருங்க, பொறுமையா என் பிரச்சனைக்கு செவி கொடுத்தீங்க பார்த்தீங்களா? அப்பதான் டாக்டர் முடிவு பண்ணேன், நாமளும் யாரோ ஒருத்தங்களுடைய பிரச்சனைக்கு ஒரு செவியாக இருந்தால் கூட போதும், எந்த ஒரு மனிதனும் தடுமாற மாட்டான், தற்கொலைக்கு செல்ல மாட்டான் என்கின்ற முடிவுக்கு நான் வந்தேன் அப்படின்னு. அவர் அதை எழுதி முடிக்கும் போது சொல்றார், இந்த உலகம் எதனால் அழகாக இருக்கிறது தெரியுமா? எதனால் அர்த்தமுள்ளதாக இருக்கிறது தெரியுமா? யாரோ ஒரு மனிதனுக்காக, யாரோ ஒரு மனிதனின் இதயம் கருணையோடு துடிப்பதால் தான் இந்த வாழ்க்கை அர்த்தம் நிறைந்ததாக இருக்கிறது அப்படின்னா. என் இனிய பெரியோர்களே, இந்த உலகத்தில் ஒரு மனிதன் நம்மிடம் பணம் காசுலாம் எதிர்பார்த்து வரல. சில பேர் வந்தோடனே நம்ம தலை தெறிக்க ஓடுவோம் தெரியுமா? பேச ஆரம்பிச்சாம்னா 2 மணி நேரம் அறுத்து கொன்றுவான் அப்படின்னு நம்ம சொந்தக்காரங்களையோ நண்பர்களையோ சொல்றோம்ல, அவங்க நம்ம கிட்ட என்னங்க எதிர்பார்க்குறாங்க? நம்ம சொத்தை எழுதி தரணும்னு எதிர்பார்க்குறாங்க, நம்ம கழுத்துல போட்டிருக்க செயினை கழட்டி தரணும்னு எதிர்பார்க்குறாங்க. 90% பொருள் எதிர்பார்த்து, பணம் எதிர்பார்த்து இந்த மனிதர்கள் நம்மிடம் வரவில்லை. கொஞ்ச நேரம் நம்ம வாழ்க்கையுடைய பிரச்சனையை சொன்னா காது கொடுத்து கேட்பாங்கல்ல அப்படிங்கிற ஒரு ஆறுதலுக்காகத்தான் நம் பக்கத்தில் ஒரு மனிதர் வந்து உட்காருகிறார். அந்த ஆறுதலை கூட நாம் தர முடியாவிட்டால் என்ன வாழ்க்கை வாழ்கிறோம்? இனிமையாவது நம்ம வாழ்க்கையில பக்கத்துல யாரோ ஒரு மனுஷன் மனம் உடைஞ்சு போகும்போது அவனுக்கு ஒரு தோள் தட்டி, நான் இருக்கிறேன்ப்பா, இந்த வாழ்க்கையை தைரியமா நடத்தலாம்ப்பா, நம்பிக்கையோட இரு, சந்தோஷமா இரு அப்படின்னு அவர்களுடைய கையை பற்றி தோளில் தட்டி தலையில் தடவி ஒரு ஆறுதல் வார்த்தை கொடுக்க முடிந்தால் இந்த வாழ்க்கை அர்த்தமானதாகத்தான் இருக்கும் என்பதை தயவு செய்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் அவர் ரொம்ப அழகா சொல்லியிருந்தார். பைபிள்ல கூட ஒரு வார்த்தை வரும், செவி இருப்பவர் கேட்க கடவது. செவி இருப்பவர் கேட்க கடவுதுன்னா கடவுள்கிட்ட போய் எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்கறதுக்கான செவிகள் இல்லை. யாரோ மனிதன் தன் துன்பத்தை சொல்லும்போது பொறுமையாக கேட்கிற செவிகள் இருந்தாலே போதும், இந்த வாழ்க்கை அழகானதாகத்தான் இருக்கும். இது குடும்ப வாழ்க்கையில மட்டும் இல்லை, ஒரு குருகுல வாழ்க்கைக்கு கூட பொருந்தும். இன்னைக்கு நிறைய பள்ளிக்கூடங்கள், நிறைய ஆசிரியர்கள் என்ன சொல்றாங்க, நல்லா படிக்கிற மாணவர்களை எங்கள்கிட்ட கொடுங்க, ஃபீஸு நாங்கள் குறைச்சிக்கிறோம், ஃபீஸே இல்லாமல் அவங்கள நாங்கள் சேர்த்துக்கிறோம். நல்ல மாணவர்களை நீங்கள் கூப்பிட்டு வச்சு நல்லா படிக்க வைக்கிறதுல என்னங்க சாதனை இருக்குது?
நல்லாவே படிக்காத மோசமான மாணவனை என்னிடம் விடுங்கள், நான் அவனை நம்பர் 1ஆக மாற்றி காட்டுகிறேன் சொல்வது தானே உண்மையான ஆசிரிய பணி. இன்னைக்கு அப்படியே தலைகீழா மாறிடுச்சு இல்ல? ஒரு புத்த மடாலயத்துல ஒரு குரு இருக்கிறார். அவர்கிட்ட ஒரு 15-20 சீடர்கள் படிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதுல ஒருத்தன் பயங்கர திருடன். வாரத்துக்கு ஒரு தடவை எதையாவது திருடி மாட்டிக்குவான். ஒரு தடவை மாட்டிக்கிறான், எல்லாம் திட்டுறாங்க, இவனை மொதல் ஸ்கூலை விட்டு நிறுத்துங்க. இல்லப்பா இல்லப்பா அவன் சரியாயிருவான், இந்த பாருப்பா இனிமேல் திருடக்கூடாது சரியா, சரி அப்படின்றான். ஒரு 10 நாள் போகுது, மறுபடி திருடிடுறான். மறுபடி எல்லாரும் சேர்ந்து அவனை திட்டுறாங்க, இவனை முதல் விட்டு விளக்குங்க, இந்த இடத்த விட்டு விரட்டி விடுங்க, அப்பதான் இந்த ஸ்கூல் உருப்படும். இருக்கட்டும்பா அவன் இருக்கட்டும், எப்பா இனிமேல் திருடக்கூடாதுப்பா, திருடுறது ரொம்ப தப்புப்பா. சரிங்க குருவே, இனிமேல் திருட மாட்டேன். மூணாவதும் ஒரு நாள் திருடிட்டான். இப்போ எல்லாம் ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்க. இப்போ ஒன்று இவனை ஸ்கூலை விட்டு விரட்டுங்க, இல்லைன்னா நாங்கள் ஸ்கூலை விட்டு போகிறோம். ஒரு திருடன் கூட எப்படிங்க படிக்க முடியும்? ஒரு பள்ளிக்கூடத்தில் எப்படிங்க ஒரு மடாலயத்தில் திருடனை நீங்கள் சேர்க்கலாம், அவனை எப்படி வச்சிருக்கலாம்? இப்போ அந்த குரு கண் கலங்கி சொன்னார், நீங்கள் எல்லாரும் வேணா போய்க்கோங்கப்பா, ஏன்னா உங்களுக்கு குரு தேவையில்லை, திருடுறது தப்புன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குல்ல, அப்போ நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறதுக்கு ஏதாவது ஒன்று இருக்கா? நீங்கள் எங்கே போனாலும் நல்லவங்களா நேர்மையாக உண்மையாக இருந்து ஜெயிச்சிருவீங்க. ஆனால் இவனை விரட்டி விட்டா என்னப்பா செய்வான்? இங்கே திருடனமே ஊர்லேயும் போய் திருடுவான், வீட்லேயும் திருடுவான், சமூகத்திலையும் திருடுவான். இந்த சமூகம் இவனை திருடன் திருடன் என்று அடித்து ஒரு நாள் சிறையில் தள்ளிவிடும். அப்ப நான் சொல்லிக் கொடுத்ததுக்கு என்னப்பா அர்த்தம்? நீங்க எல்லாரும் வேண்டுமானால் இந்த மடாலயத்தை விட்டு சென்று விடுங்கள், இந்த ஒருவனுக்குத்தான் குரு தேவைப்படுகிறான், அதனால் இவன் மட்டும் இங்கே இருக்கட்டும் என்று சொன்னான். உடனே அந்த மாணவன் கண் கலங்கி அழுது அவர் காலில் விழுந்து, திருட்டு உண்மையிலேயே எவ்வளவு மோசமானதுன்னு நான் புரிந்து கொண்டேன், இனி நான் திருடவே மாட்டேன் என்று சொல்லி கடைசி வரைக்கும் அவன் திருடாமல் இருந்து அந்த மடாலயத்துக்கு அவனே குருவாக மாறினான். உண்மையான ஆசிரியம் என்பது, உண்மையான குருத்துவம் என்பது நல்ல மாணவர்களை இன்னும் ஒரு படி உயர்த்துவதல்ல, கடைநிலை மாணவர்களை முன்னுக்கு கொண்டு வருவதுதான். அந்த மன உறுதி ஆசிரியர்களுக்கு இருந்தால் இந்த சமூகத்தில் மோசமான தலைமுறை வளரவே வளராது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா நம்ம பிள்ளைகளுக்கு இன்னைக்கு நிறைய விஷயங்கள் புரிய மாட்டேங்குது. நம்ம கட்டுப்பாடு கொடுக்கறது எல்லாமே ஏதோ அவங்கள கட்டுப்படுத்துறதுனே அவங்க நினைக்கிறாங்க. ஒரு அப்பா தன் மகனோட கூப்பிட்டுட்டு, அவர் ஒரு விவசாயம் பார்க்குறவர், அவங்க தோட்டத்துக்கு போனார். ஒரு ஆலமர கன்று, சின்ன கன்று எடுத்துட்டு போய் நல்ல பெரிய குழி தோண்டி அந்த ஆலமர கன்றை வச்சு சுத்தி வேலி போட்டார். அதை சுத்தி ஒரு பென்ஸ் மாதிரி செஞ்சார், அதை சுத்தி ஒரு வலை மாதிரி போட்டார். பக்கத்துல ஒரு கம்பை வச்சு ஆலமர கன்றை கெட்டி விட்டுட்டார். போயிட்டார் தண்ணியை ஊத்திட்டு. இப்போ சுத்தி நிறைய முட்செடிகள்லாம் இருக்கு. அதெல்லாம் இந்த ஆலமர கன்றை பார்த்து சிரிக்குது. நீயும் ஒரு பொழப்பு பொழைக்கிறப்பார், நாங்கள்லாம் பாரு எவ்வளோ சுதந்திரமாக வாழ்கிறோம், எங்கேனாலும் போவோம், எங்கேனாலும் வருவோம், யாரை வேணாலும் குத்துவோம், எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நீ பாரு, உன்னைய ஒரு கம்போடு சேர்த்து கட்டி வச்சு, ஒரு குழிக்குள்ளே உன்னைய திணிச்சு வச்சு, சுற்றி ஒரு வலை போட்டு, அதை சுற்றி வேலி போட்டு, இப்படிலாம் ஒரு பொழப்பு பொழைக்கணுமா அப்படின்னு எல்லாரும் கேலி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நாளாக நாளாக இந்த ஆலமரக்கன்று கொஞ்சம் கொஞ்சமாக வளருது. அந்த கட்டியிருந்த கம்பை அவர் எடுத்துடுறார்.
அப்புறம் அந்த வேலியை எடுக்கிறார், அப்புறம் அந்த சுத்தி இருந்த வலையை எடுக்கிறார். நாளாக நாளாக முட்செடியும் வளர்கிறது, ஆலமரக்கன்றும் வளர்ந்து கொண்டே போகிறது. திடீர்னு ஒரு பெரிய குரூப் உள்ள வர்றாங்க. இந்த முள்ளு செடி பெருசாயிருச்சுடா, இது நம்ம பிரச்சனைக்கு தான் இது நம்ம உண்டு பண்ணோம், இது வேஸ்ட் அப்படின்னு முள்ளு செடியை பூரா வெட்டிட்டு போறாங்க. ஆலமரக்கன்று கம்பீரமாக நின்று கொண்டிருக்கிறது. விவசாயி தன் மகனிடம் சொல்லுகிறார், தம்பி, கட்டுப்பாடு என்பது நம்மை கட்டுப்படுத்துவதல்ல, நம் மீது கவனம் கொள்ளுவது என்பதை புரிந்து கொண்டால் நாம் ஆலமரமாக மாறுவோம், இல்லை என்றால் சுதந்திரம் என்கின்ற முட்செடியாக மாறி ஒரு நாள் அழிக்கப்படுவோம் அப்படின்னு சொன்னார். நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம இப்படித்தான்ப்பா இருக்கணும், இப்படிதான் சாப்பிடணும், இப்படித்தான் உட்காரணும், இப்படித்தான் பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும், இப்படிலாம் சொல்லி சொல்லி வளர்க்கிறது அவங்கள கட்டுப்படுத்துற மாதிரியே அவங்க நினைக்கிறாங்க. அடுத்த தலைமுறை பிள்ளைகள் இருந்தால் உங்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன், உங்கள் பெற்றோரும் உங்கள் ஆசிரியர்களும் வீட்டில் இருக்கிற பெரியோர்களும் உங்களை கட்டுப்படுத்தவில்லை, உங்களுடைய வாழ்க்கையின் மீது கவனமாக இருக்கிறார்கள் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். உங்க மேல அக்கறை இருக்கு அவங்களுக்கு, அதனாலதான் வேலி போடுறாங்க, அதனாலதான் சுத்தி ஒரு வலை வைக்கிறார்கள். நீங்க தைரியமா வளர்ற வரைக்கும் உங்க பக்கத்துல ஒரு கம்பு மாதிரி அவங்க கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்க வேர் விட்டு விழுது விட்டு கிளை பரப்பும் போது அவங்க தன்னை போல ஒதுங்கி கொள்வார்கள், நீங்கள் மரமாக மாறிவிடுவீர்கள். அந்த உண்மையை குழந்தைகள் புரிந்து கொண்டால் இந்த மொபைல் போன்ல யாருக்கிட்டையோ அடிமையாகி தன்னுடைய வாழ்க்கையை அவர்கள் தொலைக்க மாட்டார்கள். அதை நாம குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். இறுதியாக ஒன்றை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். ஆல்பிரட் நோபல் அப்படின்னு ஒரு மனுஷன், ஸ்வீடன் நாட்டை சேர்ந்தவர். அவர் நிறைய கண்டுபிடிப்புகளை எல்லாம் கண்டுபிடிக்கிறார். 300 கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சவர். அவர் கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்பிலே ரொம்ப முக்கியமானது டைனமைட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, வெடிப்பொருள். டைனமைட்டுன்னு சொல்லுகிற வெடிப்பொருளை கண்டுபிடிச்சவர் அவர் தான். அதை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அவருக்கு சரி காசு, நிறைய வெடிப்பொருட்கள் விற்கப்படுது, அது மனித குலத்துக்கு எதிராக செயல்படுத்தப்படுகிறது, இவருக்கு நிறைய பணம் சேருது. அந்த ஏரியாலேயே பெரிய பணக்காரர் ஆயிட்டாரு. எங்க போனாலும் பயங்கரமான வரவேற்பு. பணக்காரங்க வந்தாலே வாங்க ஐயா, ஐயா நல்லா இருக்கீங்களா ஐயா, ஐயா சொன்னா தெய்வம் அப்படிலாம் நம்ம சொல்லுவோம்ல. ஒரு வீட்டு கல்யாணமே எப்படி கொண்டாடுறாங்க பார்த்தீங்களா, பணக்காரங்களா இருந்தா அப்படிலாம் இருக்கும். அப்படி அவரை பார்த்து மரியாதை செலுத்துறாங்க, அவ்வளவு பெரிய மதிப்பு இருக்குது. அவர் அப்படி கெத்தா வாழ்றார். ஒரு நாள் அவர் தம்பி இறந்து போயிட்டார். கிட்டத்தட்ட இவரும் அவரை மாதிரியே இருப்பார். அவர் தம்பி இறந்து போன செய்தி வந்தவுடனே அங்கே உள்ள பிரெஞ்சு பத்திரிகையெல்லாம் என்ன நினைச்சிருச்சு, இவர் தான் இறந்து போயிட்டாருன்னு நினைச்சிட்டு மறுநாள் பேப்பர்ல கொட்டை எழுத்துல போட்டாங்க, மரண வியாபாரி மரணம் அப்படின்னு போட்டாங்க. இவர் தான் இறந்து போயிட்டாருன்னு நினைச்சு பேப்பர் எடுத்து பார்த்து அதிர்ந்துட்டார். ஏன்னா நேற்று வரைக்கும் நம்மக்கிட்ட காசு வாங்கிக்கிட்டு முதலாளின்னவங்க, ஐயானா பெரிய ஆளுன்னு சொன்னவங்க, நீங்கள் தான் வந்து கடையை திறந்து வைக்கணும்னு சொன்னவங்க, நீங்கள் தான் குத்துவிளக்கு ஏற்றணும்னு சொன்னவங்க, நம்ம செத்து போன உடனே மரண வியாபாரி மரணம்னு எழுதிட்டாங்களேன்னு அதிர்ச்சி ஆயிட்டார். அப்புறம் தான் அவருக்கு புரிஞ்சது, வாழும்போது கையில் வைத்திருக்கிற பணத்தால் எந்த மரியாதையும் இல்லை, மரணத்துக்கு பின்னால் இந்த மக்கள் மனதில் நாம என்னவாக இருக்கிறோம் என்பதுதான் உண்மையான மரியாதை என்பதை அவர் அன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டார். இனிமே இந்த பணத்தை வச்சு இவங்ககிட்ட மரியாதை வாங்க முடியாது, மரியாதை வாங்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்னு வக்கீலை கூப்பிட்டு ஒரு பெரிய உயில் எழுதினார். என்னுடைய மரணத்துக்கு பிறகு என் சொத்தில் கிட்டத்தட்ட 90% மக்களுக்கு பணி செய்கிற மகத்தான விஷயங்களுக்கு போய் சேர வேண்டும் என்று உயில் எழுதிட்டார். அதுக்கப்புறம் அந்த பணம் இலக்கியத்துக்கு, வேதியியலுக்கு, இயற்பியலுக்கு, மனித நேயத்துக்கு, உலக அமைதிக்கு யாரெல்லாம் பாடுபடுகிறார்களோ அவர்களுக்கு பரிசாக தரப்பட்டது. இன்றைக்கும் உலகத்தின் மிகச்சிறந்த பரிசாக சொல்லப்படுகிற நோபல் பரிசுதான் அவர் எழுதி வைத்த உயில். நோபல் பரிசு வாங்கிட்டு அது எவ்வளவு பெரிய விஷயம். அவர் தான் ஆல்பிரட் நோபல். ஒரு காலத்துல மரண வியாபாரியாக மக்களால் பார்க்கப்பட்டவர் இன்றைக்கு உலகத்தின் மிக உயர்ந்த விருதுக்கு சொந்தக்காரராக இருக்கிறார் என்றால், நாம் வைத்திருக்கிற பணத்தால் நமக்கு மரியாதை இல்லை, நாம் கொடுக்கிற பணத்தால் தான் நமக்கு மரியாதை என்பதை இந்த மனசுக்கு சொல்லிக் கொடுத்தோம் என்றால் இந்த வாழ்க்கை இனிமையாக இருக்கும். அதற்கு மனசு பக்குவப்பட வேண்டும். இந்த மனசு நமக்கு வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கொண்டோம் என்றால் நம்ம வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி பெறுவோம். ஏன்னா இந்த பூமியே நம்ம வாழ்வதற்கு ஏற்ற மாதிரி தான் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. நீங்க ஆச்சரியப்படுவீங்க, இந்த பூமி இன்னைக்கு ஒரு இடத்துல இருந்து சுத்திக்கிட்டு இருக்குல்ல, நேர்கோட்டு பாதையில சூரியன் இருக்கு, நிலா இருக்கு, வியாழன் இருக்கு, பூமியும் இருக்கு. இந்த பூமி இன்னைக்கு இருக்கிற இடத்துல இருந்து, இப்ப இருக்கிற இடத்துல இருந்து ஒரு 10% சூரியனுக்கு பக்கத்துல போனா அந்த கதிர்களை தாங்க முடியாமல் எரிந்து சாம்பலாகிவிடும். ஒரு 10% சூரியன்ல இருந்து பின்னாடி தள்ளி போனா குளிர்ல உறைஞ்சி ஒண்ணுமில்லாம போயிடும். சரியான இடத்தில் இந்த பூமி நம்மை கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறது. இன்னைக்கு இருக்கிற இடத்துல இருந்து 5ல் 1 பங்கு நிலாவுக்கு பக்கத்துல போனா இந்த பூமியில ஒவ்வொரு நாளும் 2 சுனாமி வரும் என்று அறிவியலாளர்கள் சொல்லுகிறார்கள். மனிதன் வாழ்வதற்கு ஏற்ப, மனிதன் நிம்மதியாக மகிழ்ச்சியாக கொண்டாடுவதற்கு ஏற்ற மாதிரி இந்த பூமி வடிவமைக்கப்பட்டிருக்கிறது, பாதுகாப்பாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. நம்ம மனசையும் எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு ஏற்ற மாதிரி பக்குவப்படுத்தி கொண்டால், மன உறுதியோடு வாழ தெரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கை அழகானதாக, அர்த்தம் நிறைந்ததாக மாறும் என்று சொல்லி இவ்வளவு நேரம் அமைதியாக இருந்து இந்த உரையை கேட்ட உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பும் பணிவும் கலந்த நன்றிகளையும் மாவட்ட நிர்வாகத்திற்கு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து மனதில் உறுதியோடு என்றும் நீங்கள் வெல்ல வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.